தமிழ்நாடு அரசு ஊழியர்கள் மூன்று கோரிக்கையை வைத்திருந்தனர். அதில் ஒரு கோரிக்கை ஓய்வூதிய திட்டம். இதற்காக பல வருடங்களாக போராடி வரும் சூழ்நிலையில் இன்று எம்எல்ஏ ஒருவர் கேட்ட கேள்விக்கு நிதி அமைச்சர் தங்கம் தென்னரசு, அரசு ஊழியர்களின் மீது முதல்வருக்கு கனிவு உண்டு, அவர் ஓய்வூதிய திட்டத்தை பற்றி கனிவுடன் பரிசீலிப்பார், இதற்காக ஒரு கமிட்டி அமைக்கப்பட்டுள்ளது, அவர்கள் அரசு ஊழியர் சங்கத்துடன் பேசிக் கொண்டிருக்கிறார்கள், அவர்கள் தரும் கருத்து அடிப்படையில் விரைவில் அரசு ஊழியர்களுக்கு ஓய்வூதிய திட்டத்தை பற்றி என்ன செய்யலாம் என்று ஒரு முடிவெடுக்கப்படும் என்று இன்று சட்டசபையில் நிதியமைச்சர் தங்கம் தென்னரசு பதிலளித்தார். இது அரசு ஊழியர்களுக்கு நம்பிக்கை தருமா தராதா என்பது இச்சட்டம் இந்த திட்டம் நிறைவேறும் போதுதான் தெரியும்.